இதுதான் வந்து எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்கோம் இந்த மாதிரி ஜாதி பேரை சொல்லியோ மதத்தின் பேராலோ மக்களை பிரிக்கக்கூடிய அரசியலை நாம் ஒதுக்க வேண்டும் ஹிந்து மக்கள் ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்களுக்காக உழைக்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பான்மையை பயன்படுத்தி கொண்டு அரசியல் செய்யக்கூடியவர்கள் தான் அதற்கு எதிரானவர்கள் ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம் அதனால அவருக்கும் அரசியலுக்கு வருவதற்கான எல்லா உரிமையும் இருக்கு அதை பத்தி கருத்து உள்ள நான் அரசியல் களத்திற்கு வர வேண்டும் என்று முடிவு செய்து வந்திருக்கிறார் அதனால அவரோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு என்னால் சொல்ல முடியாது

மக்களுக்காக உழைக்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் அதனால் பெரும்பான்மையை பயன்படுத்தி கொண்டு அரசியல் செய்யக்கூடியவர்கள் தான் அதற்கு எதிரானவர்கள் அவங்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கானவர்கள் மேடம் இன்னைக்கு விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அறிக்கையில குறிப்பிட்ட ஒரு முக்கியமான வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம மக்களை சாதி மதம் வேதங்கள் வாயிலாக பிரிவுபடுத்த பிடிக்கும் அரசியலிருந்தே பாதுகாக்க வேணும் அப்படின்னு குறிச்சுட்டு இருக்காரு இப்போ சமதான அரசியலை வந்து அவருக்கு நல்லா பிடிச்சிருக்காரு அவர் அரசியலுக்கு ஒரு முக்கியமான ஒரு வேர்டாக இருக்கிறத பார்க்கலாம் இதுதான் வந்து எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கோம் இந்த மாதிரி ஜாதி பேரை சொல்லியோ மதத்தின் பேராலோ மக்களை பிரிக்கக்கூடிய அரசியலை நாம் ஒதுக்க வேண்டும்

முதலமைச்சர் அவர்களுடைய நல்லாட்சியை பொழுது தான் வந்து அதற்காக ஒரு பரிசாகத்தான் மக்கள் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிப்பார்கள் இதுக்கு முன்னாடி விஜயகாந்த் ரொம்ப வீரியமாக வந்து எதிர்கட்சி தலைவர் மூலியம் வந்திருந்தாரு ஸோ வந்து அரசியல்தான் அவர் பின் தங்கி போய் அதே மாதிரி விஜய் இல்லைங்க யாருடைய அரசியல் எப்படி இருக்கும்னு ஆருடன் சொல்லக்கூடிய நிலையில் நான் இல்லை அதனால் ஒருவர் தான் அரசியல் களத்திற்கு வர வேண்டும் என்று முடிவு செய்து வந்திருக்கிறார் அதனால அவரோட எதிர்காலம் எப்படி இருக்கும் என்னால் சொல்ல முடியாது இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டர் ஆப்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்